வணக்கம். குருவே சரணம். வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. தொழில் நிறுவன வளர்ச்சி இல்லை, வியாபார நிறுவன வளர்ச்சி இல்லை, தொழில் நிறுவனத்தை நடத்த முடியல, வியாபார நிறுவனத்தை நடத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சிந்தாமணி கணபதி, சிந்தாமணி லக்ஷ்மி ஆவாகனம் செய்யப்பட்ட எந்திரத்தை உங்கள் இல்லங்களில், உங்கள் வியாபார ஸ்தலத்தில், உங்கள் வணிக ஸ்தலத்தில் வைத்து வழிபட்டு வாருங்கள். அது மிகுந்த மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் மந்திரம் சொல்லி கும்பிட்டாலும் சரி, மந்திரம் சொல்லாமல் அங்கே வச்சுருந்தாலும் சரி, மந்திரம் சொல்ல பலன் அதிகம். மந்திரம் சொல்லலைனாலும் அந்த பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. அதை அந்த சிந்தாமணி எந்திரம், சிந்தாமணி லக்ஷ்மி கணபதி எந்திரம் வச்சு வழிபட்டு வாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அருகில் கிடைச்சா வாங்கிக்கோங்க. எங்கள் ஆசிரமத்தில் நாங்கள் சிந்தாமணி லக்ஷ்மி கணபதி யாகம் செய்து குருவேற்றி வைத்துள்ளோம். விருப்பம் இருந்தால் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகில் கிடைத்தால் அருகில் வாங்கி வீட்டில் வைத்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் ஜாதக ரீதியாக, வியாபார ரீதியாக, வணிக ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக எந்த விதமான ஜோதிட ரீதியான ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் உள்ள இறையருளாலும் அந்த இறை சக்தி எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவத்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமத்தை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். பண்டிட் MGP, 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.